பிரபல தயாரிப்பாளர் ravindhar Chandrasekhar சின்னத்திரை நடிகை mahalakshmi கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன் திருமணம் செய்து கொண்ட நிலையில் ravindhar போட்ட சோகமான பதிவை கண்டு நெட்டிசன்கள் பலர் விவாகரத்து குறித்து கேள்வியை எழுப்பி வருகிறார்கள். சன் மியூசிக் தொலைக்காட்சியில் பாடல்கள் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலம் பிரபலமானவர்தான் mahalakshmi. இதனைத் தொடர்ந்து அனில் என்பவரை திருமணம் செய்து கொண்டு சின்னத்திரையிலிருந்து விலகிய mahalakshmi மகன் சச்சின் பிறந்த சில வருடம் கழித்து மீண்டும் சின்னத்திரையில் சீரியல் நடிகையாக அறிமுகமானார். மீண்டும் நடிக்க துவங்கிய சில வருடங்களிலே கணவர் அனிலிடமிருந்து விவாகரத்து பெற்ற mahalakshmi சீரியல் நடிகர் ஈஸ்வரிடம் நெருக்கம் காட்டியதாக ஈஸ்வரின் மனைவி கூறிய புகார் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்ற நிலையில் ஒரு கட்டத்தில் ஈஸ்வரின் மனைவி அவரிடமிருந்து விவாகரத்து பெற்று விலகினார். இந்த கள்ளக்காதல் சர்ச்சை அரங்கேறிய இரண்டு வருடங்களுக்கு பின் பிரபல தயாரிப்பாளர் ravindhar சந்திரசேகரை mahalakshmi திடீரென திருப்பதியில் திருமணம் செய்து கொண்டார். பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் ரவீந்தரை mahalakshmi திருமணம் செய்து கொண்டதாக விமர்சனங்கள் எழுந்தது. மேலும் நெட்டிசன்கள் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி இவர்கள் ட்ரோல் செய்த நிலையில் அதற்கு இருவருமே தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். ravindhar மகாலட்சுமிக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆன பின்னரும் அவர்கள் எந்த ஒரு சோகமான பதிவு போட்டாலும் அது விவாகரத்துக்காக தான் என சில நெட்டிசன்கள் கொளுத்தி போடும் நிலையில் இதற்கு ரவீந்தரும் பல முறை பதிலடி கொடுத்துள்ளார். அந்த வகையில தற்பொழுது ravindhar தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய பழைய புகைப்படம் ஒன்றை பதிவிட்டு எனக்குள் என்னையே மிஸ் செய்வது போல் மோசமாக உணர்கிறேன் என கூறியுள்ளார். இதை பார்த்து நெட்டிசன் ஒருவர் உங்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டதா என கேட்க அதற்கு ravindhar எனக்கு எஞ்சியிருக்கும் ஒரே உலகம் mahalakshmi தான், அதனால் நீங்கள் கடினமாக பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள், ஆனால் நீங்கள் நினைப்பது மட்டும் நடக்காது, அது சாத்தியமற்றது என பதில் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.